அதுல போனாதான் திருவண்ணாமலை இல்லை உளுந்தூர்பேட்டில் எங்க வேணா பெற்றுக்கலாம்.
சீக்கிரம் படுக்க வைப்பாங்க.
மத்தளக்காரன் சொல்ற மாதிரி தப்பே கிடையாதா? ஆமா.
எங்க அக்காவை
எச்சி ஓடு ஓடு கந்தல கொஞ்சம் போய் நான் கூட்டு நான் அழுதம் பாரு. நான்
பேர் கூட குரு குருன்னு பார்க்குறான் பாரு.
ஆஹா ஆஹா, இது என்ன ஆச்சரியம் ஆச்சரியம். அடி ஆஹா, இது என்ன ஆச்சரியம் ஆச்சரியம் ஆச்சரியம்.
ஏ வினோதா,
என்னடா இது?
எனக்கு தெரியாம இந்த வேலை செஞ்சுக்கிறீங்க.
டேய்,
ஆ சொல்லுங்க.
என்னதா
பார்த்தாயாடா அவளை?
என்ன காட்சியா?
அவள் வயிற்றை பார்த்தாயா?
பார்க்கல ஓய்ங்க, கண் தெரிய மாட்டேந்தா.
நீ நல்ல பையன்றது எனக்கு நல்லா தெரியும்.
என்னதா?
ஏய் தேவடியா பையா.
டேய்,
ஐயா நம்மளுது இல்லைங்க, அது வேற ஆள் விட்டுது ரேடியா. டேய் ஆ
இல்ல, திருமணம் செய்து பஞ்சனைக்கு வா என்று அழைத்தேன்.
திருமணம் செய்து ஆ
சிவன் பூஜை முடியவில்லை, இன்னும் 3 தினங்கள் இருக்கிறது.
ஆ அதானா?
முடிந்த பிறகு ஒன்று சேரலாம் என்று சொன்னால் அல்லவா?
ஆ
இவள் வார்த்தையை நம்பித்தானே விட்டேன்.
நம்பி தானே விட்டோம்.
தாசிமனைக்கு சென்றேன், அவளோடு இன்ப சுகம் கண்டோம்.
ஆ ஆமாம்.
என்ன ஆனால்
ஆ ஆ
ஒரு நிமிஷம் யோசிச்சேன்,
ஆ
அவளை கொன்னுட்டு வந்துரு, காலமெல்லாம் உன்னுடனே நான் வாழறேன்னு சொன்னான்.
ஆ ஆமாம்.
ஒரு நிமிஷம் யோசிச்சேன், எப்படா தொட்டு தாலி கட்டின பொண்டாட்டியே கொலை பண்றதுன்னு யோசிச்சேன்.
ஆ ஆ யோசிச்சிட்டோம்.
இப்ப அவன் இருக்கிற நிலைமை என்ன?
ஆமாம், முன்னாடி வீங்கிக்குது. ஆமாங்க.
என்ன என்னடா அவங்க இருக்குது?
இல்லைங்க, முன்னாடி லைட்டாக பொடிச்சிருக்குது.
ஏய் வாடிங்க, உனக்கு பொண்டாட்டி எனக்கு பொண்டாட்டியா?
ஆய் வாங்க.
இல்ல உனக்கு பொண்டாட்டி எனக்கு பொண்டாட்டியா?
விடுங்க, வரவே மாட்டேன் உங்க குடும்பத்தில். அதுக்கு தான்
டேய் கிடக்கா,
ஏங்க
ஏய் குடிச்சேதான்.
என்னங்க கூட்டுங்க?
என்னடா இது?
என்னதுங்க?
இந்த கர்ப்பத்துக்கு காரணம் யார்?
கர்ப்பமா?
உன் வயிறு எப்படி இருக்கிறது?
வயிறு இது கர்ப்பமா?
உள்ள கொடுத்துறவுக்கு தான் தெரிஞ்சிருக்கும்.
வாடாங்க,
ஐயா பெண்ணி கேட்டேன்.
மேல கூட்டு போங்க உங்களை.
இங்க நாய் கொஞ்சம் கட்டி வச்சுவாங்க நாய்க்காரங்க.
டேய்,
என்னங்க?
இப்பேற்பட்ட நிலைமைக்கு காரணம் என்ன? யார் நான் இல்லாத நேரத்தில் வந்து சேர்ந்தவன்?
நான் எதுவும் அறிய சுவாமி கூத்து தெரிய, எதுவும் அறிய சுவாமி கூத்து தெரிய, இந்த மங்கையா கர்ப்பமானது இல்லைங்க, சத்தியமா கர்ப்பமானது எனக்கு என்ன ஏதுன்னு கூட தெரியாதுங்க. நான் ஏது ஒரு பாவத்தை அறியலைங்க.
எதுவும்
என்ன நான் தவறு செய்யலைங்க.
எதுவும் தெரியாது, எதுவும் தெரியாது, எதுவும் தெரியாதா உனக்கு? எதுவும் தெரியாதா? உன்னை போல எத்தனையோ பேர் ஊர்ல இருக்கிறாங்க.
பாவங்க, மாசமா இருக்கிற புள்ளைய அடிக்கூடாதுங்க.
ஏய், பேசக்கூடாது உங்களை.
புள்ள கொல்ல மேலே அடிக்கும்.
சட்டை இல்லாமல் இருக்கிற மோனா பிச்சிருவேன். புதுசா கல்யாணம் பண்ணி ஒரு பெண்ணை பார்த்து திருமணம் செஞ்சு குடும்ப கஷ்டத்துக்காக விட்டுட்டு எங்கன்னா பெங்களூர் மெட்ராஸோ இல்லை வெளிநாட்டுக்கோ போயிட்டா புருஷன் இல்லைன்னு சொல்லிட்டு அடுத்தவங்க கூட இன்ப சுகம் காண்றவ எத்தனையோ பேர்.
ஆமாங்க. ஆ ஆ ஆ
அப்ப வெங்கடேஷ் பண்ணி நேற்று குழந்தை பார்த்தா அப்ப அது உண்மைன்னு சொல்றியாப்ப?
இருக்கட்டும், நல்லா
உண்மைதான். இவன் ஆட்டாட வந்துடுறான்,
அங்க பக்கத்து உள்ள அவன் தம்பிக்காரங்கிறான்.
தூக்கம் வருது, நான் என்ன பண்ணுறது?
அதான் போயிட்டு தூங்கி போடுற.
என்னை அடிக்காதே என்னை அடிக்காதே என் மன்னாவ. அடிக்காதே கடிபட்ட தேகமில்லை. அடிக்காத அடிக்காதே கடிபட்ட தேகமில்லை. ஐயா தொடுக்கத எந்த உள்ள தொகையால் என்ன செய்ய?
அடிக்காத, உன்னை அடிச்சிருப்பேன்.
இல்லைங்க.
டேய்,
ஆ சொல்லுங்க ஐயா.
இவளை தொட்டு அடிச்சிருப்பேன்.
இல்ல நம்ம கை பாடல, எந்த தேவடியா பையன் அடிச்சானோ அவனுக்கு வருது கோவம்.
யாரா தொட்டு? யாரா?
நானே சொன்ன மத்தலக்காரா
ஏய், வாடிங்க.
ஏங்க
அவட பீர் பண்ணி தரேன்.
அடிக்காத.
அடிக்காதீங்க. நான் இது வரைக்கும் ஒரு அடி அடிச்சது கிடையாது. தாய் தந்தை ஒரு சொல்லு சொன்னது கிடையாதுங்க.
ஆஹா.
செல்லமா வளர்த்து வந்தார்கள்.
வாய்ச்சல பையன்
நான் இது மாரி நான் சீரழிந்து நின்னது கிடையாதுங்க. அடிக்காதீங்க. நான் என்ன தவறு செய்தேன்னு அடிக்கிறீங்க?
கண்ணீர் விட்டு நடிப்பு நடித்தால் கர்ப்பத்துக்கு காரணத்தை மறைச்சிடலாம் நினைக்கிறியா?
எங்ககிட்டயே நடிக்கிறியா?
யாரு இந்த கர்ப்பத்துக்கு காரணம்? ஓலிய கண்ணீர் விட்டால், ஓலிய கண்ணீர் விட்டு அழுதால் கர்ப்பத்தை மறைத்து விடலாம் நினைக்கிறியா?
ஐயோ இல்லைங்க, இல்லை,
ஏதோ தவறு செய்து விட்டால் இந்த புருஷன் ஏற்றுக்கொள்வான், நம்மளை வைத்து வாழ்ந்து கொள்வான் என்று நினைக்கிறாயா?
எத்தனை குடிக்க எடுத்துக்கிறோம் நாங்க
இல்லைங்க, தெரியாதுங்க, தெரியாதுங்க.
ஏய்,
எங்ககிட்ட.
தாலி கட்டனா உன்னை சேர்றன்னு சொன்னியா இல்லையா?
ஆமா சொன்னா
இந்தாங்க, எங்ககிட்ட நடிப்பா, எத்தனை குடிக்க எடுத்துக்கிறோம் நாங்க.
ஏய், யாரா குடிக்கிறவன்? யாரா?
எல்லா குடியும் நல்லா வாய வச்சிருக்கிறோம். குடிப்படைகள்.
அவாலவாளுக்கும் 999 பெண்களை கற்பழிச்சிருக்கேன்.
ஆ ஆ
10 ஏக்கர் 5 ஏக்கர் நிலம் எழுதி வச்சிருக்கேன்.
ஆமா.
கறவு மாடு பிடிச்சி கொடுத்துருக்கேன்.
ஆ இல்ல இல்ல.
ஒரு குடும்பத்தை நான் ஏதாவது கெடுத்திருக்கேனடா, அதை வச்சு பொழைச்சிட்டுன்னு.
ஆ ஆ
ஆனா இவளை சேரலான்னு போனா தாலி கட்டணா தான் சேருவான்.
அதானா?
தாலி கட்டணு சேர விட்டாரா?
ஆ ஆ
இது வரைக்கும் என் விரல் நுனி விரல் அவள் மேல பட்டிருக்குமா?
வரலங்க.
அப்ப இந்த கர்ப்பத்துக்கு காரணம் யாரு?
சொல்லு.
யாரு?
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 ஐயோ
யாரு?
அட அடிக்காதுங்க சும்மா.
உன் பொண்டாட்டி ஊர்ல போய் புள்ள வாங்கிட்டு வந்தா நீ கம்முனு இருப்பியா?
அவளை வெட்டிடுவோம் அப்படியே.
ஏய், இப்போ ஒருத்தன் அவன் பேர் என்னடா?
யாரு பேரு?
இவன் புள்ள பேரு?
மதுபூலம்.
அவன் யாருக்கு போறான்? அவன் பொண்டாட்டி ஊர்ல போய் புள்ள வாங்கிட்டு வந்தா நீ கம்முனு இருப்பியா?
எனக்கு தான்.
எனக்கு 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 பிறக்கல, என் பொண்டாட்டிக்கு பிறந்தது.
எனக்கு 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 பிறந்தவன் அவன்.
டேய், உன் பொண்டாட்டி தான்டா ஊர்ல ஒருத்தங்கிட்ட குழந்தைய வாங்கிட்டு வந்தா நீ ஏத்துக்குவே?
ஆமாண்டா. ஆ ஆ
ஏன்டி நான் வெளியே ஆட்டம் ஆட போறேன், 10 நாள் வர மாட்டேங்கிறேன், 5 நாள் வர மாட்டேங்கிறேன், இந்த கர்ப்பம் காரணம் யாரு, இந்த குழந்தை என் முகமேறி இல்லைன்னு சந்தேகப்படியோ பட மாட்டியா?
ஆ
மகாராஜா அவன் சொல்லிட்டே போவாங்க. நான் 10 ராத்திரி பாண்டிச்சேரி பாரத கூத்தாட போறேன். உன் திறமை எவ்வளோ திறமை தான் புள்ள வாங்கிட்டு நான் வந்து பார்த்துக்கிறேன். இருந்தாலும்
அந்த மாதிரி தான் அவன் பாப்பால விட்டு வச்சுக்கிறான் திருக்கோளூர்ல.
டேய், அடி அச்சி இல்ல தேர் ரோடு மாம் அடி சீதேவியே, ஒரு ஆளன் இல்ல இல்லை வருமா? ஆளன் இல்ல. ஏய், அச்சு இல்லாத தேர் ஓடுமா?
ஏங்க மாலை
சொல்லுங்க.
பாக்குறது.
எந்த தேராவது? டேய் வணங்க,
ஆ சொல்லுங்க ஐயா.
இது என்ன வண்டி இது?
இதாங்க இது ஜீப்பு.
அதுக்கு 4 சக்கரை எதுக்கு வச்சிருக்காங்க?
ஓடணும்.
சக்கரை இருந்தா தானே ஓடும்.
சர்க்கரை எல்லாம் ஓடாது.
அந்த 4 சக்கரை தாங்க ஸ்டெப்பு இதெல்லாம் நிற்கும்.
சக்கரை இல்லைன்னா
சர்க்கரை இல்லைன்னா கலக்க முடியாது.
ஓடு கலக்க முடியாதா? சக்கரை எல்லாம் கலக்க முடியாதா?
சக்கரமா சர்க்கரை எல்லாம் ஓடாதுங்க, ஒரே இடத்துல தான் நிற்கும்.
அச்சு இல்லாத ஒரு தேர் ஓடுமா?
ஓடாது, கண்டிப்பா ஓடாது.
ஒரு ஆளன் இல்லாத பிள்ளை வருமா?
இப்ப ஊசி போடுறாங்க.
வருமாடி? வருமா? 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 இந்த கருப்பை எப்படி
சும்மா அடிப்பாங்க.
அட்ரா பாட்னா
ஒரு மாசமா இருக்கிற புள்ளைய எல்லாம் என் தலையெழுத்தாங்க.
மாசமா இருக்காளா? மாசம் புருஷன் இருக்கிற போது எவங்கிட்டே படுத்து பிள்ளைய வாங்கியிருக்க?
ஊசி கூட தான் போட்டிருப்பாங்க
ஊசி போட்டாலும் அதுக்கு புருஷனுடைய அனுமதி வேணுமா இல்லையா?
கண்டிப்பா. ஓ இதுதான்.
வேணுமா இல்லையா? இவளுக்கு அந்த தாசியே பரவாயில்லடா.
இருங்க ஒரே நிமிஷம் இருங்க.
அங்க என்னடா போய்?
ஒரே சட்டியில வச்சிருந்தா புளிச்சு போடுவோம். அதுக்குதான் மாத்திடுறேன் சட்டியை.
நான் என்ன தவறு செய்தேன் என்று அண்ணாவாரே சுவாமி கண்ணாவாரே
வர வர. ஓய் ஓய், நான் எத்தனை தாலி அர்த்தம்.
அண்ணாவாரே நான் என்ன தவறு செய்தேன் அண்ணாவாரே சுவாமி கண்ணாவாரே இந்த அருவாயால் அடிப்பார்கள் போல் மன்னாவாரே. நான் என்ன தவறு செய்தேங்க? நான் யார் முகத்தை நான் கண்டு அறிந்தது கிடையாது. மாலையிட்டே நீ தொட்டு தாலி கட்டினியே, உன் முகம் தவிர வேறு ஆடுவர் முகத்தை நான் கண்டது கிடையாதுங்க. நிச்சயமா எனக்கு தெரியாதுங்க. வயிற்றில் இருப்பது பிள்ளை யாருன்னு எனக்கு தெரியாதுங்க. சத்தியமா என்ன நம்புங்க, யாருன்னு தெரியாதுங்க.
நீலி கண்ணீர் வடிக்கிறியா?
நிச்சயமா ஒண்ணு
உன்னை என்ன சிரிக்கிற? என்ன அம்மாவை சிரிக்கிற? என்ன பார்த்து சிரிக்கிற? யாரை பார்த்து சிரிக்கிற?
ஆவோ,
ஏய், இப்பேற்பட்டவளை நம்பலாமா? ஏய், அடி மப்பில்லாத மழை பொழிமாம் அடி ஸ்ரீதேவியே, இந்த மன்னனில்லா பிள்ளை பெருமாம். மன்னனில்லா. ஏய், ஏன் இப்போ வரத்தானே மழை?
இப்ப வராது, மப்பு தான் கலைஞ்சு போச்சே.
ஏன் வராது? அப்ப மப்பு இருந்ததுனால தானே முன்னேரத்துல மழை வந்துச்சு.
ஆமாங்க,
கேட்கற என் முகலை அங்க என்ன பேச்சு உனக்கு?
கேட்குறவன் கேன பையனா இருந்தா
மப்பு இருந்ததுனால தானே முன்னேரத்துல மழை வந்துச்சு. இப்ப வர வேண்டியதானே அந்த மழை?
தெரிஞ்சு போச்சு. அவருக்கு அவருக்கு எங்க தெரியும்?
சொல்றா. ஏய், மப்பு இல்லாத மழை பொழியுமா?
போயாது.
மப்பில்லாத மழை பொழியுமா
இந்த மன்னன் இல்லாத பிள்ளை வருமா?
சுவாமி?
எவங்கிட்ட வாங்கின இந்த புள்ள?
மானத்திலே தூசி இருந்தாலும் இருக்குமே தவிர என் மனதிலே அந்த தூசி என்பது கிடையாதுங்க.
மனதில் தூசி இல்லாத அப்படி அப்படி வந்து இந்த கர்ப்பத்துக்கு காரணம் யாரு?
தெரியாது, தெரியாதுங்க.
யாரு?
மகாராஜா, ஒருவேளை உங்க கணக்கு போடுவாங்க வீட்டுல இருந்தானே நீங்க இல்ல அதப்ப.
சத்தியமா ஐயா உங்களுக்கு துரோகம் பண்ண மாட்டாங்க. மத்தளக்கார அவங்க அம்மா மேல சத்தியமா.
ஏய் தேடப்பையா, எங்க அம்மா மேல என்ன பண்ற?
என்ன வார்த்தை?
நீங்க விட்டுட்டு நீங்க வெளில போயிருந்தீங்களா?
ஆமாம்,
அப்ப கணக்கு மட்டும்தானே அம்மா கூட வந்து எல்லாம் எடுக்க பிடிக்க வைக்க வேலை செஞ்சாங்க.
எந்த கணக்குல கொண்டு போய் எந்த கணக்கு சேர்க்க சாவடிச்சிரு. நான் இம்மா இவ்வளோ நாளா இருக்கிறீங்களா, அந்த துரோகம் பண்ணுவேனா அந்த 999 பேர்த்தையும் அப்புறம் பார்த்துருக்க மாட்டேன் நான். இதுக்கு மட்டும் வரீங்க.
அப்ப மகாராஜா சொல்றது புரிஞ்சுக்கல உங்களுக்கு?
உண்மைதானே.
இதுக்கே ஒத்துக்க மாட்டேங்கிறியே.
டேய், நான் எதுக்கு சொல்றேன், இல்லைன்னா உங்களுக்கு துரோகம் பண்ணுவேனா இவ்வளோ நாள் இல்லாம? சிரிக்காத பையா.
யார் யார்
எனக்கு பிடிக்கல.
சிரிச்சா செருப்பால அடிப்பா. இல்ல இல்ல, ஒரு பொம்பளைய மாசமாக்குறாங்கன்னு பார்க்காம இந்த ஊர் என்ன பேசும்?
யாருடா?
காலையில நீங்க டிஃபனுக்குன்னா போயிட போறீங்க, உரிச்சிருவாங்க அப்படியே கோழி குஞ்சு உரிக்கிற மாதிரி.
ஏண்டா என் பேர்ல தப்பு இருந்தாதான்டா எல்லா பெண்களையும் திட்டுவாங்க. ஏன் இவ்வளவு நேரம் என்ன திட்டுறதானே?
இதுல வேற நெம்பிலி கிருஷ்ணன் சொல்லியாச்சு வேற. கிருஷ்ணன் சித்தப்பா அப்படின்னு கூப்பிட்டா போதும், தொடப்பம் அங்க இருந்து ஏற்றி ஓடி வருவாங்க.
ஏங்க
என் முகத்துல முழிக்காத, ஓடிப்போ.
நான் என்னங்க தவறு செய்தேன்?
உன் பேர்ல ஆசைப்பட்டு மறுபடியும் என்ன தவறு செய்த? என்ன தவறு செய்த?
என்ற பொண்டாட்டியா இருந்தா தவறு செய்வியா?
இதற்கு மேல என்ன தவறு வேண்டியது இருக்குது? என்ன? இதற்கு மேல் என்னடி தவறு? இதை விட என்னை கொன்றிருக்கலாமே, என் தலைமையில கல்லை தூக்கி போட்டிருக்கலாமே. இப்பேற்பட்ட பாவத்தை செய்வதை விட
பாவம் பாவம்
நிச்சயமாக உன் முகம் தவிர வேறு ஒரு ஆடவர முகத்தை நான் பார்த்தது கிடையாதுங்க.
அடிச்சு அடிச்சு என் கையே ஒழிஞ்சு போச்சுடா. டேய் போண்டா, என் முகத்தை தவிர வேறு ஒருத்த முகத்தை பார்க்கலாம்.
ஓ
அப்ப இந்த கர்ப்பம் எங்கிருந்து வந்தது?
எனக்கு
அது எப்படி வரும்?
சும்மா கிடக்காது.
தெரியாதுங்க. நிச்சயமா எனக்கு தெரியாதுங்க. சத்தியமா எனக்கு தெரியாதுங்க. உங்கள் மீது ஆணையாக எனக்கு தெரியாதுங்க.
உண்மையாகவா தெரியாது?
உண்மையாக தெரியாதுங்க.
சொல்லுங்களேன் யாராவது.
நீங்க கட்டிய இந்த மாங்கல் மீது சத்தியமாக எனக்கு தெரியாதுங்க.
நீ உண்மையான பத்தினி,
உண்மையான பத்தினி தாங்க. உன் முகம் தவிர வேறு ஒரு முகத்தை நான் பார்த்தது கிடையாதுங்க.
உண்மைதாங்க இருக்கும். அப்ப இவ்வளவு ஆயமா சொல் எனக்கு தெரியாது போ. எப்படின்னா போங்க, எனக்கு என்ன கிடைக்குது?
எங்க மறுக்கிறீங்க?
என்னை மட்டும்தான் பார்க்கிறாய், வேறு ஒரு முகத்தை பார்க்கவில்லை.
ஆமாங்க, நிச்சயமா பார்க்கலங்க. ஏங்க?
இதற்கு மேல் உன்னை அடிக்க மாட்டேன், உன்னை உதைக்க மாட்டேன்.
சரிங்க சரிங்க
சிவாஜி கணேசன் மாதிரி நடி. என்ன பண்ண?
பாவம், கர்ப்பமா இருக்க முடியாத பெண்ணை அடிச்சிட்டேன், தவறுதான். நீ அழாத செல்லம்.
சரிங்க.
ஆனா வயிற்றுல இருக்கிற புள்ள மட்டும் யாருக்குன்னு சொல்லு.
இது மென்டலா இல்ல மென்டல் ஆகுறியா? தெரியல.
என்னடி என்ன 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 இந்த நாட்டுக்கு ராஜன் நினைச்சியா? இல்ல இவனை போல ஓசில வாங்கி குடிக்கிற மந்திரி நினைச்சியா?
இதுக்கு மேல வாங்கிட்டு இருப்பேன் நானு.
வெட்டிடுவேன்.
வயிறு போட்டு நினைச்சேன்.
யாரு காரணம்? கர்ப்பத்துக்கு காரணம் யாரு? யாரு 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 யாரு?
என்னை அடித்தாலும் பெரிதில்லை
செவட்டு பாரு, செவட்டு.
என் மன்னாவா
என் மன்னவா தூங்கிட்டியா?
அடித்த கரங்க என் கண்ணால.
அடித்தாலும் பெரிதல்ல என் மன்னவா.
என் மன்னவா
அந்த உதத்தால் பெரிதில்ல என் மன்னாவா, உந்தன் உதைத்த பாதங்கள் நோகும் என் கண்ணால. உதைத்த கால்கள் நோகும் என் கண்ணால. என்னை எத்தனை முறை நீங்க அடித்து புண்படுத்தினாலும் நிச்சயமாக சத்தியமாக உங்கள் முகம் தவிர வேறு ஒரு ஆடவர் முகத்தை நான் பார்த்தது கிடையாதுங்க.
அடித்தாலும் ஆ ஆ ஆ
இந்த வயத்தில் இருக்கு கருவுக்கு தந்தை யாருன்னு எனக்கு தெரியாது.
ஏ நாய இங்கே தானே அடிச்சுக்கிட்டு மாயிரும்.
யாரா யார கேக்குறவன்?
அங்க நாயை கேக்குறேங்க.
ஏய், ஏறு ஓட்டுறவன் இங்க வா.
ஆமாங்க.
ஏறு ஓட்டுறவன் இளைச்சனா வந்தா எருது மச்சா மரம் கொண்டாடுமா.
ஆ அதானா?
அந்த மாரி புருஷன் ஏமாளியா இருந்தா பொண்டாட்டி 10 பேரை பாப்பாளாம்.
ஆ என்னண்ணா?
ஓட்டுற கம்மியாட்டி ஒழுங்கா, ஓட்டுற கம்மியாட்டி ஒழுங்கா ஓட்டுனா அது அங்க அங்க எங்க பையன், எங்க பையன், எங்க பையன் ஏற்பாடு ஓட்டி போறான்.
யாரா ஒழுங்கா ஓட்டலையா? நான் இன்னும் தான் கலப்பிய நாட்டுலயே, அதுக்குள்ள கர்ப்பம் எப்படி வந்துச்சு?
அதான கேட்டேன்.
எப்படிடா புழுதியாச்சு?
ஆ
பயிர் எப்படி விளைஞ்சது?
கம்மியாட்டி
மாடே காலம் மாட்டுங்களா?
யாரு
அந்த எங்க பையன் ஏற்பாடு ஓட்டி போறான்.
நாங்க பசு மாடை வச்சு ஓட்டுங்கிறோம்.
அடி எத்தனை சொன்னாலும் சித்தத்தில் ஏற்குமோ? அடி எத்தனை சொன்னாலும் சித்தத்தில் ஏற்குமோ? சித்தத்தில் என்ன என்ன நீலி கண்ணீர் வெடிக்கிறாய்? ஏய், உங்க அம்மா உன்னை ஒருத்தவனுக்கு தானே பெத்தா?
பொம்மியாட்டி அடியா, பொம்மியாட்டி அடி அடியாரா கம்மியாட்டி
ஆமாங்க.
ஐயா யாரா கம்மியாச்சி?
சொல்றவன அடிங்க.
பொண்டாட்டி போட்டு அடிக்கிறாங்க ஐயா மாவா அங்க உள்ள.
அட பாருங்களா, இதுக்குன்னே ரெண்டு பேர் இருக்கிறானுங்க.
ஏய்
தான் வைங்களேன்டா. ஏன்டா உங்க தாலியா இருக்கா? ஏன்டா இப்படி உயிரை வாங்குறீங்க?
வாங்க.
ஒண்ணு பொச்சி புடிச்சின்னா அந்த ஆளாச்சும் திருப்பி விடுங்க.
ஏய் வாடிங்க.
ஏங்க
எத்தனை முறை உன்னிடத்தில் மன்றாடி கேட்பது?
சத்தியமா சொல்றேங்க, நீங்க கட்டிய இந்த மாங்கல்யம் மீது சத்தியமாக, உங்கள் மீது ஆணையாக, உங்க முகம் தவிர வேறு ஒரு முகத்தை நான் பார்த்தது கிடையாதுங்க.
இந்த நாட்டு ஆண்டு ஒருமடியான சுந்தர பாண்டியனை திருமணம் செய்தால் சொகுசா சந்தோஷ.
ஆ.